வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் முக்கியமான ஒரு விருந்தினரோடு இன்று நாம் உங்களை சந்திக்கின்றோம். மனித உரிமை செயற்பாட்டாளர் எஸ் பாலகிருஷ்ணன் அவர்கள் கொழும்பிலிருந்து. அவரோடு தற்போது அனுரகுமார திசநாயக்கா ஆற்றிய உரை மிக முக்கியமான உரை. ஆனால் அதில் பல விடயங்கள் சொல்லப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. அந்த விடயங்கள் தொடர்பாக பேசுவோம். வணக்கம் பாலகிருஷ்ணன் அவர்களே.
வணக்கம் சார்.
முக்கியமாக அனுரகுமார திசநாயக்கா ஜனாதிபதி ஆற்றிய உரையில் இப்ப அவர் ஏற்கனவே சொல்லிக் கொண்டு வந்தார், ஊழல் எதிர்ப்பு மற்றும் ஊழல்வாதிகளை கைது செய்தல், எம்பிக்களினுடைய எண்ணிக்கையை குறைத்தல், இந்த விடயங்களைத்தான் சொல்லிக் கொண்டு வந்தாரே தவிர இப்ப தமிழர் பிரச்சனைகள் தொடர்பாக எதுவுமே குறிப்பிடவில்லை என்ற ஒரு விடயம் இருக்கிறது. அதை நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள்?
இல்ல, என்னண்டா இந்த மக்கள் விடுதலை முன்னணி அரசியலிலே ஒரு TAMIL விரோத போக்கு 70களிலிருந்து நான் கண்டது உண்டு. என்னுடைய தனிப்பட்ட தொடர்புகள் இருந்தது அந்த நேரத்திலே. அவர்கள் நடத்திய ஒரு வகுப்பில் கூட நான் சென்று அதோடு நான் என்னுடைய அவருடைய தொடர்பை துண்டித்துக் கொள்ள வேண்டி வந்தது. விஜயவீர விடுதலையாகி வந்தது பிறகு 77ல கண்டியில கூட்டம் நடத்தின அன்றைக்கு எங்களோட தான் வந்து தங்கினார். நாங்கள் பேசுறதுக்காக வரவழைச்சோம். என்றா நான் அந்த நேரம் ஒரு இனவாதத்துக்கு எதிரான ஒரு சமூக இயக்கத்தை கட்டி எழுப்புறதிலே மும்முரமா ஈடுபட்டிருந்த ஒரு காலம். அதுதான் கடைசியில மேர்ஜென்ட் அமைப்பை நாங்கள் உருவாக்கினோம். அந்த நேரத்தில இருந்தே நான் இவர்களோடு தொடர்ந்து பயணிக்க முயற்சித்தேன். அரசியல் ரீதியான எந்த கட்சி அரசியல் செய்யவில்லை. ஆனால் இந்த மாதிரியான சமூக பிரச்சனை, இனவாதத்துக்கு எதிரான ஒரு நிலையை எடுக்க, ஆனால் அதை முடியவில்லை. ஆனால் அவர்கள் அந்த இனவாத போக்கிலிருந்து விடுபட்டு வர தயாராக இருக்கவில்லை. இப்ப அனுரகுமாரவை எடுத்துக்கொண்டாலும் இவர்கள் யுத்தத்திலே ஒரு தீவிரமான ஆதரவாளர்களாக மஹிந்த ராஜபக்ச போன்றவர்களை யுத்தத்துக்கு இழுத்து தள்ளுவதிலே ஒரு முக்கிய பங்கை வகித்தார். விசேஷமாக அவருடைய பிரச்சார செயலாளராக இருந்து விமல் வீரவன்ச போன்றவர்கள் அந்த மக்கள் விடுதலை முன்னணியிலே இவர்கள் கற்றுக்கொண்ட அந்த இனவாதத்திலிருந்து இன்னும் விடுபட முடியாத அவர்கள் இனவாதத்தை அடிப்படையாக கொண்டே ஒரு கட்சியை தனியாக நடத்துகின்றார் என்பது எங்களுக்கு தெரிந்த விடயம். எனக்கு ஒரு ஆச்சரியம் என்னவென்றால், இந்த மக்கள் விடுதலை முன்னணியிலிருந்து தேசிய மக்கள் சக்தி அல்லது NPP உருவாக்கத்தோடு ஒரு மாற்றம் ஏற்பட்டது அங்கே. இப்ப அனுரகுமார யாழ்ப்பாணத்துக்கு சென்ற பொழுது இந்த யுத்தத்தினால் மக்கள் பட்ட துன்பங்கள், இன்னல்கள், அநியாயங்களை பற்றியெல்லாம் ஒரு அனுதாப ரீதியாக மேடையிலே பகிரங்கமாக பேச வந்தவர் இந்த யுத்த நிலைமையே இவருக்கு தெரியாமல் இருந்ததா என்று எனக்கு தெரியவில்லை. இல்லை, இந்த யுத்த காலத்திலே நாங்கள் தவறு செய்து விட்டோம், எங்களுக்கு அதை பற்றி முன்பு புரிந்திருக்கவில்லை, ஆகவே நாங்கள் இது சமமாக வருந்துகிறோம், மன்னிப்பு கோருகின்ற கூறிவிட்டு ஏதாவது சொல்லியிருந்தாலும் பரவாயில்லை. அதே போலதான் மலையக மக்கள் மத்தியிலே இந்த கொழும்புலே உள்ள வீடுகளுக்கு வேலைக்காரன் வேணும், வேலைக்காரி வேணுமா, கடைகளுக்கு வேலைக்காரன் வேணும், இந்த மலையக இளைஞர்களை தான் கொண்டு செல்வார்கள், இவர்களுக்கு இருக்கிற ஒழுங்கான குடியிருப்பு இல்லை என்று ஏதோ பலவிதமான ஒரு புதுசாக கண்டுபிடித்த விடயங்களை பேசுவது என்பது எனக்கு ஒரு ஆச்சரியமான விடயமாக தான் இருந்தது. ஏன்னா இவர்களை எனக்கு நன்றாக தெரியும். அன்றகுமாரோட எல்லாம் நான் இந்த தொலைக்காட்சி இடை நேரடியான விவாதத்திலே பங்கு பெற்று இருக்கின்றேன். பல மேடைகளில் இவர்களோடு பேசியிருக்கின்றோம். இந்த அடிப்படையில் தான் நாங்கள் பார்க்க வேண்டும் இந்த இவருடைய ஜனாதிபதி ஆற்றிய கொள்கை விளக்க உரை. ஏனென்றால் இவர்கள் உண்மையிலேயே என்னை பொறுத்தளவிலே இந்த அறகலை அல்லது இந்த மக்கள் எழுச்சி 22ஆம் ஆண்டு 2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட அந்த மக்கள் எழுச்சி தான் இவர்களின் சிந்தனையிலே, இந்த மக்கள் எழுச்சி இவர்களின் சிந்தனையிலே மாற்றத்தை ஏற்படுத்தியதா என்பது. ஏனென்றால் இந்த மக்கள் எழுச்சியில் தான் இந்த இனவாதத்தை இல்லாதொழிக்க வேண்டும் என்ற ஸ்லோகம் முன்வைக்கப்பட்டு அது உலகளாவிய ரீதியாக சிங்கள புலம்பெயர்ந்த மக்கள் மத்தியிலும் பகிரங்கமாக பிரச்சாரம் செய்யப்பட்டது. அது ஒரு விசேடமாக கவனிக்கப்பட வேண்டியது. இவர்கள் அந்த எழுச்சியில நேரடியாக பங்கு பெற்றவும் இல்லை. அந்த நிகழ்ச்சி நிலை தான் இவர்கள் எடுத்தார்களா என்ற ஒரு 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 சந்தேகம் எனக்கு எழும்புகின்றது. அப்படியா இருந்தாலும் அது நல்ல விஷயம். ஆகவே இந்த என்பிபியிலே இவர் விசேடமாக நான் நினைக்கிறேன், இந்த ஹரிணி அமரசூரிய போன்றவர்களின் இந்த தொடர்பு இந்த மக்கள் விடுதலை முன்னணியிலிருந்து என்பிபியினுடைய கருத்தியல் ரீதியான தோற்ற மாற்றத்திற்கு ஒரு காத்திரமான பங்களிப்பை செய்திருக்கும் என்று நான் கருதுகின்றேன். ஏனென்றால் ஹரிணி அவர் திறந்த பல்கலைக்கழகத்திலே சாதாரண விரிவுரையாக இருந்த காலத்திலிருந்தே அவர் நிறைய இந்த இனவாதத்துக்கு எதிராக, யுத்தத்துக்கு எதிராக, ஊழல்களுக்கு எதிராக, அரசியல் கெடுபிடிகளுக்கு எதிராக எழுதி வந்தவர். அவர் எந்த அரசியலும் சாராம அந்த அவருடைய அந்த தீவிர போக்கு, அந்த ரடிக்கல் அப்ரோச் தான் இவரை இந்த என்பிபியில சேர்வதற்கும் வழிவகுத்திருக்கலாம். இது போன்றவர்களுடைய தாக்கம் இந்த என்பிபியிலே கருத்தியல் ரீதியான மாற்றத்தை ஏற்படுத்த உதவி இருக்கலாம். இருந்தாலும் இவருடைய இந்த உரையிலே ஆரம்பத்திலேயே இனவாதத்துக்கு இனிமேல் இடமில்லை என்று கூறுகின்றார். அது எப்படி இடமில்லாமல் இருக்க போகும்? இதுவரைக்கும் இவர்கள் தங்களுடைய கட்சி அங்கத்தினவர்கள், ஏன்னா என்பிபி என்று சொன்னாலும் அதனுடைய அரசியல் தலைமை, அதனுடைய அரசியல் அடிப்படை மக்கள் தளம் ஜேவிபி தான். ஆகவே இந்த மக்கள்
அதான் இப்ப என்ன விஷயம் இல்ல, என்ன விஷயம் என்றால், சமூக செயற்பாட்டாளராக மிக நீண்ட காலமாக பிரதமர் ஹரிணி அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். நீங்க சொன்னது போல சரி, அவர் இனவாதம் இல்லாதவர், அவர் எவ்வாறாவது ஒரு சமூக ஒற்றுமையை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற மனநிலையில் இருப்பவர். அது இங்கு சாத்தியப்படுமா என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது இல்லையா?
இல்ல, இதுதான் நான் சொல்ல வந்தது என்னவென்றால், இப்ப இவர் எடுத்த ஆரம்பத்திலேயே இனவாதத்துக்கு இனிமே இடமில்லை என்று கூறுகிறார். இனவாதம் என்பது இலங்கையிலே அதை கருத்தியல் ரீதியாக உணர வேண்டும். ஏன்னா சிங்கள பௌத்த மேலாதிக்கம் கொண்ட ஒரு அரசாட்சி தான் இலங்கையில் இருக்க வேண்டும் என்பதுதான் சிங்கள சமூகத்தில் இருக்கின்ற அநேக மிக பெரும்பான்மையோர் ஏற்றுக்கொண்ட ஒரு கருத்தியல். இதைதான் பிரதான அரசியல் கட்சிகளும் இந்த கருத்தியலை வைத்துத்தான் அவர்களுடைய அரசியலை செய்தார்கள். இதனால் தான் தமிழர்கள் இரண்டாம் தர பிரஜைகளாக அல்லது தமிழர்கள் சம உரிமை கொடுக்காமல் அரசாட்சியிலே பங்காளிகளாக ஏற்றுக்கொள்ளாமல் அதிகாரங்களை சம வழங்காமல் இவர்கள் இருப்பதற்கான ஒரு கருத்தியலாக இருக்கின்றது இந்த அடிப்படை நம்பிக்கை. இந்த வகையிலே இனவாதம் என்பது எப்படி ஏற்பட்டது, இனவாதத்துக்கான அடிப்படை காரணம் என்ன, அதை இல்லாதொழிப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறாமல் வெறுமனே இனவாதத்துக்கு இனிமேல் இடமில்லை என்று கூறுவது என்னவென்றால், இவர் நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்தில் சென்று பேசும் பொழுது கூட இதுவரை காலம் இப்படி போய்விட்டது, இனிமேல் நாங்கள் பிரிவு இல்லாமல் பிளவு இல்லாமல் ஒற்றுமையாக இருப்போம், சமத்துவமாக இருப்போம் என்று கூறுகின்ற அந்த போக்கைத்தான் கூறுகின்றதை ஒழிய இவர் இந்த கடந்த கால நிகழ்வு தொடர்பாக எந்தவித நடவடிக்கை எடுப்பதற்கு இவர்கள் மத்தியிலே ஒரு தயார் நிலை இல்லை என்பதைத்தான் குறிப்பிடு எனக்கு விளங்குகின்றது. ஏன்னா நான் உலகத்தில் ஏற்பட்ட இந்த மாதிரியான இனத்துவ அடிப்படையிலான வட அயர்லாந்து அல்லது தென்னாப்பிரிக்கா, போஸ்னியா போன்ற பல நாடுகளிலே சென்று இந்த பிரச்சனைகளை ஆய்வு செய்தவன். இந்த பிரச்சனைகள் என்ன விளங்குகின்றது என்றால், கடந்த காலங்களின் அனுபவம் மூலம்தான் எதிர்காலத்தை அடைய இந்த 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 வன்முறையில் பாதிக்கப்பட்டவர்கள் முயற்சிக்கிறார். ஆகவே கடந்த காலங்களை கணக்கெடுக்காமல், கடந்த கால விளைவுகளை அணுகாமல், அதற்கான நடவடிக்கைகள் எடுக்காமல் குறைந்த அளவிலே இதிலே இலங்கை போன்ற ஒரு பாரிய வன்முறை நடந்த குற்றங்கள் புரிந்த ஒரு சமூகத்திலே யாருக்கும் தண்டனை கொடுக்க முடியும் என்று நான் கருதவில்லை, தென்னாப்பிரிக்கா போன்று. ஆனால் இந்த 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 சம்பவத்திலே கடந்த காலத்தில் நிகழ்ந்த நிகழ்வுகள் கண்டறியப்பட வேண்டும். இந்த நிகழ்வுகள் எதிர்காலத்தை கட்டியெடுப்பதற்கான வரலாற்று அடிப்படையை கொண்டதாக அமைய வேண்டும்.
இப்ப
அந்த அடிப்படையில் தான்
புதிய அரசியலமைப்பு தொடர்பாக பேசி வருகின்றார்கள். அது சாத்தியமாகுமா இவர்களுடைய அந்த மெஜாரிட்டி அரசாங்கத்துல?
இல்ல புதிய அரசியலமைப்பு என்பது 3-2 பங்கு இருந்தால் ஒரு அரசியல் அமைப்பை ஒரு யாப்பை தயாரித்து விடலாம். அதே நேரத்தில் இவருக்கு இப்பொழுது இருக்கின்ற மக்கள் மத்தியில் இருக்கிற செல்வாக்கு ஒரு அபிப்பிராய வாக்கெடுப்பிலும் அது நிறைவேற்றப்பட்டு விடலாம். ஆனால் அந்த அரச யாப்பு எதை உள்ளடக்க வேண்டும் என்பதுதான் அங்கே இருக்கின்ற விடயம். இப்ப நீங்கள் உண்ட விளங்கிக் கொள்ளுங்கோ, இதுல வந்து இந்த இன முரண்பாடுக்கு முக்கிய காரணம் ஒன்று இருக்கு.
அது சரியா சொல்ல போனால், அதாவது பெரும்பான்மை எடுக்கின்ற தீர்வுகள் சிறுபான்மையினரின் இணக்கப்பாட்டுடன் எடுக்கப்பட வேண்டும். அதுதான் பல்லினப்பாங்கான ஜனநாயகத்தை கட்டி எழுப்புவதற்கின்ற அடிப்படை. அரச யாப்பிலே அத்தகைய கட்டமைப்புகள் உருவாக்கப்பட வேண்டும். அதே போல இந்த அரச யாப்பிலே இருக்கின்ற இந்த அநீதிகளை ஏற்படுத்துகின்ற கட்டமைப்புகள் முற்றாக நீக்கப்பட வேண்டும். எந்த சமூகமும் எந்த மக்களும் யாருக்கும் அடிபணிந்தவர்கள் அல்ல, அடிமைகளாக இருக்க போவர் அல்ல. ஆகவே ஒரு இணக்கப்பாட்டு பல்லினப்பாங்கான இணக்கப்பாட்டு ஜனநாயகத்துக்கு தேவையான தீர்மானம் எடுக்கும் நடைமுறைகள் அங்கே சரியாக திட்டமிடப்பட வேண்டும். ஒன்றாவது. இரண்டாவது, இவர்கள் இப்பொழுது கூறுகின்ற விடயம் என்னவென்றால், உண்மையிலே டில்வின் சில்வா போன அவர்தான் உண்மையிலே இதிலே பலமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகின்றவர் என அவர் கையில் தான் கட்சி இருக்கின்றது. அவர் இப்பொழுது ஏற்கனவே 13ஆம் திருத்தம் தேவையில்லை, இதெல்லாம் இல்லை, TAMIL மக்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை இருந்தவர் இப்பொழுது வந்து எங்களுக்கு வேற வழி இல்லை, 13ஆம் திருத்த சட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம், அது வேறு ஒரு மாற்றம் ஏற்படும் வரைக்கும் என்று சொல்லுகின்ற அந்த கருத்துக்குள்ளால் இருக்கின்ற அவருடைய தொனியே ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. இந்த 13ஆம் திருத்த சட்டத்தின் மூலம் இந்த நாட்டு மக்களுடைய இன பிரச்சனைக்கு தீர்வு அடைய போவதில்லை என்பது நான் 87ஆம் ஆண்டே இலங்கை INDIA உடன்படிக்கை வந்த பொழுதே நான் கூறினேன். ஆனாலும் அந்த காலகட்டத்திலே இதை ஒரு அடிப்படையாக முதல் கட்டமாக கொண்டு இதை பயன்படுத்தி முற்றும் முழுதான தீர்வுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பை இதை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய நிலையாக இருந்தது, நிலைப்பாடாக இருந்தது. இந்த வகையிலே இவர்கள் ஓரளவுக்கு இந்த 13ஆம் திருத்தச் சட்டத்திலே முழுமையாக அதிகாரங்களை அந்த மாகாணங்களுக்கு வழங்கி, மறுபக்கத்திலே ஒரு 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 முழுமையான மனித உரிமை சட்டத்தை யாப்பிலே உருவாக்கி அங்கே சமூக பொருளாதார கலாச்சார உரிமைகள் உட்பட அனைத்து உரிமைகளும் உள்வாங்கக்கூடிய ஒரு மனித உரிமை சட்டத்தை உங்களை உத்தரவாதப்படுத்தி, மேலதிகமாக சம அவகாசம், ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி சொல்லுவோம், சம அவகாசத்துக்கான ஒரு ஒரு சட்டத்தை உருவாக்கி, நாங்கள் ஏற்கனவே சம அவகாசத்துக்கான சட்ட வரைவை நாங்கள் தயாரித்திருந்தோம் சந்திரிகா இருந்த பொழுது அவர்கள் பாராளுமன்றத்தை கொண்டு வருவோம் என்று கூறினார்கள். ஆனால் இந்த இனவாத சக்திகள் சென்று விசாகா வித்யா பெண்கள் கல்லூரியிலே உள்ள மாணவர்களையும் மாணவிகளையும் ஆனந்தாவில் உள்ள மாணவர்களையும் தெருவுக்கு இறக்கிறார்கள். என்னவென்றால், இந்த சம அவகாச சட்டம் வந்தால் முஸ்லிம்கள் வந்து இங்கே நிறைந்து விடுவார்கள், சிங்களவர்கள் அவகாசம் இல்லாமல் போய் தான் மக்கள் பார்க்கின்ற விடயம். ஆனால் சம அவகாச சட்டத்திலே முஸ்லிம்களை விட தமிழர்களை விட பெண்களுக்கு ஒரு ஒரு நீதியான ஒரு நிலை உருவாக்கப்படும். ஏன்னா இந்த நாட்டிலே கட்டமைக்கப்பட்ட ஒரு அநீதி பெண்களுக்கு எல்லா பெண்களுக்கும் இருக்கின்றது. ஆனா இதை கூட பொருட்படுத்தி இவர்கள் முன்னெடுக்க முடியாமல் போய்விட்டது அந்த நேரம். ஆகவே இந்த ஒரு சம அவகாச சட்டத்தை உருவாக்கி, அதே போல இனவாதம் என்பது சட்ட ரீதியாக, இனவாதம் என்பதும் இனத்துவ குரோதம் என்பதும் சட்ட ரீதியாக அநீதியானது என தீர்மானிக்கப்பட வேண்டும். அது யாப்பிலே ஒரு உத்தரவாதம் கொடுக்க வேண்டும். இனவாதம் இனிமேல் இனவாதத்தை சட்டவிரோதமாக ஆக்கி அதை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான ஒரு வலுவான ஒரு ஆணையம் அல்லது ஒரு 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 பொறிமுறை உருவாக்கப்பட வேண்டும். யாராவது இனவாதத்தை தூண்டுவார்களேயானால், இனவாதத்தை கையில் எடுப்பார்களேயானால்,
இப்பொழுது முக்கியமான ஒரு பிரச்சனை என்னன்னா, அரசியல் கைதிகள் விடுதலை, மற்றது வந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் பிரச்சனை. இந்த விடயங்களில் ஏதாவது முன்னெடுப்பு எடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது? அப்ப அரசியல் கைதிகள் விடுதலை எல்லாம் சட்டமா அதிபரோட பேசி ஒரு கையெழுத்தோட விடுதலை செய்யலாம். இவ்வளவு காலமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல இதுதான் என்னண்டா, இந்த சிங்கள இனவாதிகளுக்கு பயந்து கொண்டு இலங்கையில் அரசாட்சியை நடத்த முடியாது. இதுதான் முக்கியமான பிரச்சனை. எனக்கு தெரியும், இந்த எங்களுடைய ஒரு நல்ல நண்பர், கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்த ஒரு சிறந்த நண்பர் ஜெயதிலக சில்வா இறந்த பொழுது, அந்த அந்த மரண சடங்கு நான் சென்றிருந்த பொழுது மக்கள் விடுதலை முன்னணியின் ஒரு பிரபல தலைவர் அங்கே வந்திருந்தார். அவருடன் நான் கதைக்கும் பொழுது அவர் என்ன ஏற்றுக்கொண்டார், எங்களுக்கு அப்படி ஒரு தீவிரமாக இனவாதத்துக்கு எதிரான ஒரு போக்கை எடுக்க இயலாது, ஏன்னா எங்களுடைய மக்கள் தளம் சிங்கள மக்கள் தளம் என்று கூறினார். இந்த ஒரு பிரச்சனை இருக்கின்றது. இல்ல என்னவென்றால் நான் இப்ப உண்மையிலே இவர்கள் இந்த நாட்டிலே இனவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், இன ஐக்கியம் உருவாக்கப்பட வேண்டுமே ஆனால் இந்த கடந்த காலம் பற்றிய ஒரு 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 செயற்திட்டம் இவர்கள் உருவாக்கப்பட வேண்டும். காணாமல் போனவர்கள் உட்பட இந்த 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 யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், அவர்களுடைய அந்த அநீதிகள் எப்படி ஏற்படுத்தப்பட்டது, அதுக்கடுத்து அவர்களுக்கு தேவையான நஷ்ட ஈடு கொடுக்கப்பட, ரெப்பரேஷன் கொடுக்க, முறையான நஷ்ட ஈடு கொடுக்கப்பட வேண்டியது. அதே போல இந்த கடந்த 3-4 தசாப்தங்களாக வடகிழக்கிலே பல பகுதிகளிலே அபிவிருத்தி மிகவும் பின்தங்கி மக்கள் ஏழ்மையில் இருக்கும் இந்த மக்களுக்கு ஏதேனும் ஒரு எஃபர்மேட்டிவ் ஆக்ஷன், ஒரு துரித அபிவிருத்தி திட்டம் உருவாக்கப்பட்டு அவர்கள் ஒரு சம அபிவிருத்தியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் போன்ற பல விடயங்கள் இருக்கின்றன. ஆகவே இவர்கள் இந்த விடயத்திலே ஏதேனும் ஒரு பொறிமுறையை உருவாக்கி ஒரு ஆணையத்தையோ ஒரு உருவாக்கி அதன் மூலம் மக்களின் அபிப்பிராயங்களை எடுத்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதிகளோடு ஒருங்கிணைந்து இதற்கான ஒரு தீர்மானத்தை முன்னெடுக்கப்பட வேண்டும். என்றால் TAMIL அரசியல் என்பது ஒரு சாக்கடை. இவர்கள் யுத்தம் முடிந்து 15 வருடங்களாக இந்த யுத்தத்தினால் ஏற்பட்ட எந்த பிரச்சனைகளுக்கும் இவர் தீர்வுக்காக எந்த முயற்சியும் இவர்கள் மேற்கொள்ளவில்லை. நான் இந்த யுத்தம் முடிந்த உடனேயே ஒரு 12 பக்கம் போல ஒரு ஆவணத்தை உங்களுக்கு அனுப்பலாம். ஒரு ஆவணத்தை எழுதி இது சம்பந்தமாக TAMIL அரசியல் சக்திகளோடு சமூகத்தில் உள்ள கல்விமான்கள், அறிவியலாளர்களுடன் கதைத்தேன். உடனடியாக TAMIL மக்கள், TAMIL அரசியல் சக்திகள், எல்லா அரசியல் கட்சிகளும் ஒருங்கிணைந்து, சமூக அமைப்புகள் ஒருங்கிணைந்து, புலம்பெயர்ந்த அமைப்புகளையும் ஒன்றிணைந்து இந்த யுத்தத்தினால் ஏற்பட்ட விளைவுகளுக்கு தீர்வை காணுவதற்கு ஒரு 10 வருடம் 15 வருட ஒரு திட்டத்தை தயாரித்து உங்களுடைய அரசியலை நீங்கள் செய்யுங்கள், ஒரு பொதுவான ஒரு திட்டத்தை தயாரித்து இதை முன்னெடுக்க சொல்லி எவ்வளவு சொன்னாலும் அது ஒரு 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 கலந்துரையா ஒரு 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 கருத்தரங்கு கூட அவர்கள் செய்யவில்லை. ஏனென்றால் இவர்களுக்கு என்ன இருந்தாலும் வாக்கு கிடைப்பார். இப்ப நீங்க எடுத்தீங்கன்னா 2015ஆம் ஆண்டு இந்த நல்லாட்சி என்று கூறுகின்ற அரசாங்க காலத்திலே அந்த அரசாங்கத்தை பாதுகாப்பதிலே தமிழர் கூட்டணி மிக முக்கியமான பங்கை வைத்திருந்தாலும் இந்த 10-15 அரசியல் கைதிகளை கூட விடுதலை செய்ய எந்த முயற்சிகளும் இவர்கள் மேற்கொள்ளவில்லை. இதுதான் கதை. அந்த நேரத்துல முயற்சி இருந்தால் அதை அவர்கள் விடுதலை செய்திருக்கலாம். ஏன்னா எத்தனையோ 10 வருடம், 15 வருடம், 20 வருடம் எந்த குற்றங்களை சுமத்துவதற்கான ஆதாரங்கள் இல்லாமல் அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டனர். அதுவே போதுமான காரணம். இதுதான் இந்த அரசியலாக. இது ஒரு பெரிய பிரச்சனை என்னவென்றால், இங்கே அரசாங்கத்தோட பேரம் பேசுவதற்கு TAMIL மக்கள் மத்தியிலே பேரம் பேசுகின்ற ஆற்றல் மிகுந்த சக்தி ஒன்று இல்லை, ஒரு இணைக்கப்பட்ட சக்தி இல்லை. ஆகவே சிவில் சமூகத்தில் உள்ளவர்கள் முன்வந்து காத்திரமான ஒரு கருத்தாடலுக்கு அரசாங்கத்துடன் சென்று, ஏன்னா அரசாங்கம் ஒரு வலுவான அரசாங்கம், இவர்கள் இனவாதத்தை இல்லாமாக்கப் போகின்றோம், எதையும் பேச தயாராக இருக்கின்றோம் என்று கூறியதனாலும் அங்கே இருக்கின்ற சில அறிவு ஜீவுகள் அங்கே உள்வாங்கி இருக்கப்படுகின்றார்கள். ஆகவே அவர்களோடு அறிவியல் ரீதியான கருத்தாடலே ஒரு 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 முடிவுக்கு வர வேண்டும். இந்த கடந்த கால விடயங்கள் தொடர்பாக எப்படி அணுகுவது என்பது.
ஆனால் இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இப்ப காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு விஷயம் தொடர்பாக இப்ப மஹிந்த ராஜபக்ஷவோ அல்லது கோட்டாபய ராஜபக்ஷ அவர்கள் வந்து எப்படியோ மரண சர்டிபிகேட்டை கொடுத்து அதை முடிக்க பார்த்தார்கள். அப்ப இவர்கள் என்ன என்ன விதத்தில இதை கொண்டு வருவார்கள் என்று உங்களுக்கு எதிர்ப்பு கூறக்கூடியதாக இருக்கிறது?
இவர்களுக்கு அந்த மாதிரியான சிந்தனைகள் இருக்கின்றதா என்றால் அந்த மாதிரி சிந்தித்திருப்பார்களா என்பது எனக்கு தெரியவில்லை. ஏன்னா எங்கேயுமே இதை பற்றி பேச இவர் என்ன, கடந்த காலம் முடிந்து விட்டது, கடந்த காலத்தை பற்றி பேசுவதில் பிரயோஜனம் இல்லை, நாங்கள் எதிர்காலத்தை பற்றி யோசிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். ஆனால் இந்த கடந்த கால பிரச்சனைகளை அணுகாமல் எதிர்காலத்திலே ஒரு தேசத்தை கட்டி எழுப்புவதற்கு, தேசிய ஐக்கியத்தை உருவாக்குவதற்கு, ஒரு இணைந்த ஆட்சியை உருவாக்குவதற்கு, பல்லின இணக்கப்பாட்டுடனான ஒரு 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 எதிர்காலத்தை கட்டி எழுப்புவதற்கு முடியாது என்பதை இவர்களுக்கு வலியுறுத்தி கூற வேண்டும். இதுக்கான பாரிய சர்வதேச அனுபவங்கள் இருக்கின்றன. நானும் அது சம்பந்தம் ஆய்வு செய்து 2001ஆம் ஆண்டிலிருந்து பல விடயங்கள் எழுதியிருக்கின்றேன். நான் ரணில் விக்ரமசிங்க
எனக்கு தெரியும் நீங்கள் தொடர்ச்சியாக இது சம்பந்தமாகவே எழுதி வருகின்றீர்கள். மனித உரிமை விடயங்கள் மற்றும் இந்த இந்த கட்டலோனியா, சவுத் ஆப்பிரிக்கா, நீங்க சொன்ன போல பொஸ்னியா போன்ற இடங்கள் தொடர்பாக நீங்க நிறைய கட்டுரை எழுதியிருந்தீர்கள். அதுகளை எனக்கு தெரியும். ஆகவே வந்து இப்ப என்ன பிரச்சனை என்றா, இப்ப காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம் தொடர்பாக எடுத்தால் ஆமி ஆமிக்காரர்கள் மீது பழி போட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒன்று இருக்கிறது. அவர்களை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. அப்ப அந்த நேரம் பாதுகாப்பு செயலாளராக இருந்த கோட்டாபாய ராஜபக்ஷ மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே இப்ப இதெல்லாம் எடுத்தால் சிங்கள மக்கள் எதிர்ப்பார்கள் என்ற ஒரு பிரச்சனை இருக்குதா இவர்களுக்கு?
என்னை பொறுத்தளவில் நாங்கள் நீங்க தென்னாப்பிரிக்க நடைமுறை எடுத்துக்கொள்ளுங்கள். தென்னாப்பிரிக்காவிலே அந்த அந்த வர்ணவேதவாத ஆட்சியில் நடந்த அட்டூழியங்களை விசாரிக்க முடியுமா முடியாதா என்ற பிரச்சனை இருந்தது. அங்கே வெள்ளையர்கள் இதுக்காக பயந்திருந்தார்கள். நான் சென்று அங்கே அவர்களை சந்தித்த பொழுது இந்த வெள்ளையர் இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்ற வெள்ளையர்களை ஒருங்கிணைந்து ஜெனரல் விஜோன் என்று இராணுவத்தில் இருந்த ஒரு தளபதி, அவர் ஒரு ஃப்ரீடம் பார்ட்டின்னு ஒரு கட்சியை உருவாக்கியிருந்தார். உருவாக்கி அவர் என்னன்னு சொன்னார், எங்களுக்கு 75,000 பழைய இராணுவ வீரர்கள் இருக்கின்றார்கள், 75,000 ஆயுதங்கள் இருக்கின்றார்கள், ஏதேனும் எங்கள் மக்களுக்கு ஏதும் பழி வாங்கப்படுவார்கள், நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் என்று அவர் மிக பகிரங்கமாக, நான் வெளிநாட்டிலிருந்து சென்றேன், எங்களுடன் கூட அந்த அளவுக்கு நிலைமை இருந்தது அங்கே, ஏதும் பழிவாங்கப்படுவார்கள் என்ற ஒரு. ஆனால் என்னவென்றால் இந்த நெல்சன் மண்டேலா, பிஷப் டுட்டு அவர்களுடைய இந்த இந்த தூர பார்வை,
அந்த விஷன், அந்த விஷன்
அவருடைய விஷன், அவருடைய தூர பார்வை எல்லாம் சேர்ந்து அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அந்த இடைக்கால அரச யாப்பு உருவாக்கப்படும் பொழுது இடைக்கால அரச யாப்பிலேயே கடந்த காலத்தில் தவறு செய்தவர்களுக்கு மன்னிப்பு வழங்கப்படும் என்ற ஒரு உத்தரவாதத்தை வழங்கினார்கள்.
அதுக்கு பிறகு அவங்க தெளிவாயிட்டாங்க.
லண்டனிலிருந்து ஆனால் அந்த மன்னிப்பு வழங்குவது ஒரு நிபந்தனை அடிப்படை. அந்த நிபந்தனை என்னவென்றால், இந்த தவறு செய்தவர்கள் இந்த ஆணைக்குழு முன்னால் வந்து தன்னுடைய தவறை எப்படி செய்தார்கள், ஏன் செய்தார்கள் என்று தவறை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் அங்க நடந்தது. அப்ப இந்த வகையில நான் உங்களுக்கு ஒரு நேரம் இருக்கிறதுல ஒரு கதையை நான் நேராக கண்டு ஒரு கதையை சொல்கின்றேன். நான் இந்த ஆணைக்குழு விசாரணை போது நான் தென்னாப்பிரிக்காவுக்கு பல முறை சென்றிருந்தேன். ஒரு முறை நான் சென்று இந்த ஆணைக்குழு விசாரணையிலே அமர்ந்திருந்த பொழுது அங்கே இந்த ஒரு கருப்பின போராளியை கொலை செய்த சம்பவத்திலே அவருடைய குடும்பத்தினர் வந்திருந்தார்கள். அந்த கொலை செய்த அந்த இராணுவ புலனாய்வை சேர்ந்த வெள்ளையரும் வந்திருந்தார் சாட்சியம் அளிக்க. அவர் இந்த சாட்சியம் அளித்துக் கொண்டிருக்கும் பொழுது உண்மையிலேயே மிக மோசமான வகையில் தான் அவர் கொல்லப்பட்டிருக்கிறார் அந்த கருப்பின போராளி. அவர் முழித்து மன்னிப்பை கோரும் பொழுது இந்த இந்த கொலையாளியின் மகன், கருப்பின போராளியின் மகன், இந்த கொலை செய்யப்பட்ட மகன் எழுந்தார்.
இருக்கிறது எழுந்தவுடன் எல்லோரும் இது அசம்பாவிதம் நடக்கப் போகின்றது என்று எல்லாரும் உஜாரானார்கள். பாதுகாப்பு எழுந்தவுடன் நேரடியா சென்று அந்த தன்னுடைய தந்தை கொலை செய்தவரை கட்டி அரவணைத்துக் கொண்டு, நீ என்னுடைய தந்தையின் கொலையாளி, ஆனால் இன்று இனிமேல் இன்று முதல் நீ என்னுடைய நண்பன். இதுதான் இந்த இணக்கம், இந்த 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 ரீகன்சிலியேஷன். எப்படி இந்த இணக்கம், நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கான நடைமுறையிலே பல படிப்பினைகளை நாங்கள் இந்த தென்னாப்பிரிக்க அனுபவத்தில் நாம் கற்றுக்கொள்ளலாம். இப்படி பாரிய அனுபவங்கள் இருக்கின்றன. இவர்களுடைய அனுபவங்களை இவர் ஏற்றுக்கொண்டு இதிலே சில இன்னும் அந்த அதிலே பங்கு பெற்றவருக்கு நான் பலரை சந்தித்திருக்கின்றேன். நெல்சன் மண்டேலாவையும் சந்தித்தேன். அந்த பொழுது அங்கே பலர் இருக்கின்றார்கள், அந்த பழைய அனுபவம் உள்ளவர்கள் அல்லது அந்த சமாதான கட்டமைப்பை முன்னெடுத்தவர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே இவர்களுடைய உதவியை நாடி கூட அவர்களுடைய அந்த டெக்னிக்கல் சப்போர்ட், ஒரு தொழில்நுட்ப உபதேசங்களை எடுத்து கூட இவர்கள் இந்த நடைமுறையை வடிவமைக்கலாம். இதற்கான கருத்தாரை நாங்கள் இந்த புதிய அரசாங்கத்தோடு ஏற்படுத்த வேண்டும். அதை எப்படி ஏற்படுத்துன்னு தெரியாது.
நிச்சயமா.
எனக்கு ஒரு நிர்வாக ரீதியான ஒரு பலம் இல்லை. நான் தனி மனிதனாக இருக்கின்றேன். ஒரு நிர்வாக ரீதியான பலமும் ஒரு சில வளங்களும் இருந்தால், ஏன்னா எங்களுக்கு சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு பாரிய தெளிவு இருக்கின்றது, அதோட ஒரு புரிந்துணர்வு இருக்கின்றது. ஏன்னா பல வருடங்களாக இனவாதத்துக்கு எதிராக இந்த தென்னிலங்கையில் உள்ள எல்லா பிரதேசங்களும் போய் பேசினவன், ஊடகங்களிலே கூடுதலாக சிங்கள மொழியில் நடத்தி இருக்கின்றோம். அதே போல ஆயிரக்கணக்கான மக்களை அணிதிரட்டக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு இருக்கின்றது. ஆனால் அந்த கடந்த காலங்களை கூட செய்ய வேண்டுமானால் இதுக்கு ஒரு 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 நிர்வாகம் உருவாக்கப்பட வேண்டும். அதற்கான சில வளம், பெரிய வளங்கள் தேவையில்லை, வளங்கள் சேகரிக்கின்றால் இது செயற்படுத்தலாம். நான் இதை பற்றி யோசித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன்.
ஆனால் இப்ப என்ன பிரச்சனைனா, இப்ப தமிழர்கள் உடனே எடுத்த உடனேயே நீங்கள் குறிப்பிட்டது போல ஐக்கிய நாடுகள் சபை, ஐக்கிய நாடுகள் சபை என்று சொல்லிக் கொண்டிருப்பார்களே தவிர, தற்பொழுது இப்ப ஐக்கிய நாடுகள் சபை கதையும் கைவிடப்படுகின்ற ஒரு நிலைமை இருக்கிறது. ஏனெனில் யாழ்ப்பாணத்துல மக்கள் வந்து NPPக்கு வாக்களித்ததன் காரணத்தினால அவர்கள் இப்பொழுது ஒற்றுமைப்பட்ட இலங்கைக்குள் எல்லோரும் சுமூகமாக வாழுவோம் என்கின்ற நிலையில் வாக்களித்து விட்டார்கள் என்று கூட குறிப்பிடலாம் இல்லையா?
இல்ல, அப்படி ஒரு மனநிலை உருவாக்க முடியும். ஆனால் சர்வதேச ரீதியாக நீங்கள் ஐக்கிய நாடுகள் சபைக்கு சென்றாலும் சரி, சர்வதேச அரசாங்கங்கள் சென்றாலும் சரி, இந்த பாரதூரமான குற்றங்கள் நடந்த கடந்த காலத்தை விசாரணை செய்து எதிர்காலத்தில் இப்படி நிகழாமல் இருப்பதற்கு தேவையான அடிப்படை உருவாக்கப்பட வேண்டுமேயானால் அது விசாரணை செய்து அதில் ஏற்பட்ட தவறுகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அத்தகைய தவறுகள் எதிர்காலத்தில் நிகழாமல் இருப்பதற்காக ஒரு உத்தரவாதம் வழங்கப்பட வேண்டும். இரண்டாவது, கடந்த கால தவறுகளை பொது காணாமல் போனவர்கள் எடுத்துக்கொண்டால் இந்த காணாமல் போனவர்களை பற்றிய விசாரணை செய்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் காணாமல் போய்விட்டார், இப்படி கொலை செய்யப்பட்டார்கள், இப்படி பட்டார்கள் என்ற உண்மையை ஏற்றுக்கொள்வதுதான் இப்பொழுது காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய முக்கியமான கோரிக்கை. என்னுடைய பிள்ளை எங்கே? ஆக இவர் இப்படி கொலை செய்யப்பட்டார், இவர் கொலை செய்யப்பட்டார், அதுக்காக தண்டனை வழங்குவதா இல்லையாங்கிறதை இப்ப எடுத்துக்கொண்டால், இப்ப அது இராணுவம் மட்டும் இல்லை, புலிகளும் எவ்வளவு பேரை காணாமாக்கி இருக்கிறார், அவர்கள் எத்தனையோ கொலைகள் செய்திருக்கிறார்கள்.
அது சரி.
இப்ப இரண்டு தரப்பும் இதுல இப்ப ஒரு கையை வைத்துக்கொண்டு கை தட்ட முடியாது என்ற போல இரண்டு தரப்பும் போட்டா போட்டியாக இந்த யுத்தத்தை முன்னெடுத்தவர்கள் என்பதை மறந்துவிட முடியாது.
ம்.
ஆகவே அந்த வகையிலே இரு தரப்பும் தவறு செய்திருக்கின்றன, ஒரு தரப்பை மட்டும் தண்டிக்க முடியாது. ஆகவே எதிர்காலத்திலே இது இந்த வகையான சம்பவம் ஏற்படாமல் இருப்பதை உத்தரவாதம் அளிப்பதும், கடந்த காலத்தில் ஏற்பட்ட சம்பவங்களை ஏற்றுக்கொள்வது, அந்த அந்த அனுபவங்கள், அந்த வரலாறு தான் புதிய சமுதாயத்தை கட்டியெழுப்பாங்க அடிப்படை படிப்பினையாக பயன்படுத்தப்பட வேண்டும். அந்த படிப்பனையில இருந்துதான் எதிர்காலத்தை கட்டியெழுப்பும் பொழுது எப்படி நாங்கள் ஒரு இந்த மாதிரியான நிகழ்வு நிகழாமல் இருப்பதற்கு அங்கே ஒன்றாவது இனவாதம் ஒழிக்கப்பட வேண்டும். TAMIL மக்களின் கோரிக்கை என்ன? அவர்கள் இந்த நாட்டின் சம பங்காளிகளாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அவர்களின் பிரச்சனை தொடர்பாக தீர்வெடுக்கும் பொழுது அவர்களுடன் இணக்கப்பாட்டுடன் எடுக்கப்பட வேண்டும். அதே போல முஸ்லிம்களுக்கும் அது வரும், மலையக மக்களுக்கும் அது வரும். அதுக்கான கட்டமைப்புகள் என்ன? ஆகவே எதிர்காலத்திலே இந்த அரச கட்டமைப்பில் இருந்த அநீதிகள் இல்லாமலாக்கப்பட்டு விட்டது என்பதை உத்தரவாதம் அளித்து எதிர்காலத்திலே இனவாதம் இன பாகுபாடு இல்லாத ஒரு சமூகத்துக்கான உத்தரவாதத்தை அளித்தால் அதுவே போதுமானதுன்னு நினைக்கிறேன்.
மிக்க நன்றி திரு பாலகிருஷ்ணன் அவர்களே. மிக முக்கியமான சந்தர்ப்பத்தில் இந்த விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடினீர்கள். மிக்க நன்றி. மிக நிறைய நிறைய பேச வேண்டி இருக்கிறது. மற்றும் ஒரு சந்தர்ப்பத்தில் நாம் பேசுவோம். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
மாறே.